Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். வாகன இறக்குமதி தொடர்பில் IMF வெளியிட்டுள்ள அறிவிப்பு. லேப்ஸ் எரிவாயு தட்டுப்பாடு, ஜனாதிபதி விடுத்துள்ள உத்தரவு. மின்சார கட்டண திருத்தம் தொடர்பில் வெளியான தகவல். வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள சிவப்பு எச்சரிக்கை. அனுர கட்சிக்குள் ஏற்படவுள்ள பாரிய மாற்றம், பதவி விலகும் முக்கிய நபர். உத்தியோகபூர்வ இல்லங்களை ஒப்படைக்காதோர் தொடர்பில் வெளியான தகவல். வைரஸ் காய்ச்சல் குறித்து பொதுமக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள அறிவுறுத்தல். இலங்கைக்கு 2.9 பில்லியன் கடன் உதவி வழங்க IMF ஒப்புதல். தொடர்பான விரிவான செய்திகள். வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு நாட்டில் உள்ள கையிருப்பு குறித்து அவதானம் செலுத்தப்பட வேண்டும் என சர்வதேச நாணய நிதியத்தின் இலங்கைக்கான பிரதிநிதிகள் குழுவின் பிரதானி பீட்டர் ப்ரூவர் தெரிவித்துள்ளார். அத்தோடு வாகன இறக்குமதி மீதான கட்டுப்பாடுகளை நீக்குவது நிதி கொள்கையில் தாக்கத்தை ஏற்படுத்தும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கொழும்பில் உள்ள இலங்கை மத்திய வங்கியின் தலைமையகத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை கூறியுள்ளார். வாகன இறக்குமதி கட்டுப்பாடுகள் 2025 பிப்ரவரிக்குள் தளர்த்தப்படும் என முன்னைய அரசாங்கம் அறிவித்திருந்தது. புதிய அரசாங்கம் அதன்படி செயற்பட்டால் IMF பரிந்துரைகளுக்கு இணங்குமா என பீட்டர் ப்ரூவிடம் கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது. அதற்கு பதிலளித்த பீட்டர் ப்ரூவர், மோட்டார் வாகனங்கள் மீதான இறக்குமதி கட்டுப்பாடுகளை நீக்கும் முடிவு நிதிக் கொள்கையில் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பது தெளிவாக உள்ளது. இது தொடர்பில் இந்த மதிப்பீட்டிலும் முந்தைய மதிப்பீட்டிலும் நாங்கள் கலந்துரையாடினோம். வாகன இறக்குமதி கட்டுப்பாடுகளை நீக்குவது அரசின் வருவாயை அதிகரிப்பதற்கான ஆதாரமாக உள்ளது. எனினும் அரச வருவாயை அதிகரிக்க வாய்ப்பு இருந்தாலும் நாட்டின் கையிருப்புகளை கவனமாக நிர்வகிக்க வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். நாடு முழுவதும் லேப்ஸ் எரிவாயு தட்டுப்பாடு நிலவி வரும் நிலையில் வீடுகளுக்கு முன்னுரிமை அடிப்படையில் 3000 மெட்ரிக் டன் எரிவாயுவை மாதாந்த அடிப்படையில் விநியோகம் செய்வதை உறுதி செய்யுமாறு ஜனாதிபதி பணித்துள்ளார். சமையல் எரிவாயு வழங்கும் முக்கிய நிறுவனங்களில் ஒன்றான லேப்ஸ் கேஸ்க்கு இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் வர்த்தமானி அறிவித்தலை வெளியிட்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க, சமையல் எரிவாயு வழங்குனர் குறைந்தபட்சமாக 7500 மெட்ரிக் டன் LP எரிவாயு இருப்பை கொண்டிருக்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். உள்நாட்டு சந்தைக்கு LP எரிவாயு தட்டுப்பாடு இல்லாமல் விநியோகம் செய்ய இது அவசியமானது. இந்நிலையில் 9000 மெட்ரிக் டன் எரிவாயுவை லேப்காஸ் PLC நிறுவனம் அடுத்த 3 மாதங்களுக்கு உள்நாட்டு விற்பனைக்கு அனுமதிக்க வேண்டும். இது கடந்த வெள்ளிக்கிழமை முதல் அடுத்த ஆண்டு பிப்ரவரி 21 வரை நடைமுறைக்கு வருவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வருடத்துக்குள் மின்சார கட்டண திருத்தம் இடம்பெற வாய்ப்பு இல்லை என இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. புதிய கட்டண திருத்த பிரேரணைக்கு சமர்ப்பிப்பதற்கான நீடிப்புக்காக இலங்கை மின்சார சபையிடமிருந்து தொடர்ச்சியாக கோரிக்கை விடுக்கப்பட்டமையே இதற்கு காரணம் என்று ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இந்நிலையில் புதிய பிரேரணையை தயாரிப்பதற்கு 2 வார கால அவகாசத்தை இலங்கை மின்சார சபை உத்தியோகபூர்வமாக கோரியுள்ளதாக பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு மேலும் தெரிவித்துள்ளது. முன்னதாக இந்த புதிய முன்மொழிவு முதலில் நேற்று சமர்ப்பிக்கப்படவிருந்தது. எனினும் ஆரம்ப கட்டண திருத்த திட்டத்தில் முன்மொழியப்பட்ட குறைப்பு சதவீதங்கள் போதுமானதாக இல்லை என்று இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு மின்சார சபைக்கு அறிவித்திருந்தது. இதனையடுத்து புதிய பிரேரணையை தயாரிப்பதற்கு நவம்பர் மாதம் 8ஆம் தேதி முதல் 2 வார கால அவகாசம் இலங்கை மின்சார சபைக்கு வழங்கப்பட்டுள்ளதாக இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. எனினும் புதிய யோசனை தயாரிக்கப்பட்டாலும் அதனை நிறைவேற்ற மேலதிகமாக 2 வாரங்கள் அவகாசம் தேவை என இலங்கை மின்சார சபை உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளது. எனவே இந்த சூழ்நிலையில் இந்த ஆண்டுக்குள் மின்சார கட்டண திருத்தம் சாத்தியமில்லை என்று இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டை சூழவுள்ள கடற்பரப்புகளுக்கு சிவப்பு வானிலை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தென்கிழக்கு வங்காள விரிகுடாவில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து நாளை தென்மேற்கு வங்காள விரிகுடாவில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற வாய்ப்புள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இது மேலும் வலுவடைந்து இலங்கையின் வடக்கு கரையோரத்தை நோக்கி நகரக்கூடும் என அந்த திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதன் காரணமாக கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் சில பகுதிகளில் 150 மில்லிமீட்டருக்கும் அதிகமான கடுமையான மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. அதே நேரம் மன்னாரிலிருந்து காங்கேசன்துறை, திருகோணமலை, மட்டக்களப்பு மற்றும் பொத்துவில் ஊடாக ஹம்பாந்தோட்டை வரையான கடற்பரப்புகளில் காற்றானது இடைக்கிடையே மணித்தியாலத்துக்கு 60 முதல் 70 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் வீசக்கூடும். மேலும் குறித்த கடற்பரப்புகள் கொந்தளிப்பாகவும் கடல் அலைகள் உயர்வாகவும் காணப்படுவதுடன் குறித்த பகுதிகளில் பலத்த மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மக்கள் விடுதலை முன்னணியின் செயலாளர் டில்வின் சில்வா இதுவரை தான் வகித்து வந்த பதவி மற்றும் பொறுப்புகளிலிருந்து விடுபட தீர்மானித்துள்ளார். நீண்ட காலமாக கட்சிக்காக பணியாற்றிய நிலையில் மற்றுமொருவருக்கு வாய்ப்பு வழங்கும் நோக்கில் இந்த முடிவை அவர் எடுத்துள்ளதாக கட்சி தகவல்கள் தெரிவிக்கின்றன.
அவருக்கு பதிலாக பரிந்துரைக்கப்பட்டுள்ள சிரேஷ்ட உறுப்பினர்களில் அமைச்சர் பிமல் ரத்நாயக்காவின் பெயர் முதலிடத்தில் உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கட்சிக்காக நீண்ட காலம் அர்ப்பணிப்புடன் செயலாற்றிய நிலையில் பாரியதொரு வெற்றியை பெற முடிந்துள்ளதாக டெல்வின் சில்வா தெரிவித்துள்ளார். இந்நிலையில் அந்த பதவிகளில் இருந்து விலகி ஓய்வு எடுக்க தீர்மானித்துள்ளதாகவும் கட்சி தகவல் தெரிவிக்கின்றன. எனினும் அறுதி பெரும்பான்மை பலத்துடன் சமகால அரசாங்கம் ஆட்சியை கைப்பற்றியுள்ளது. இந்நிலையில் அனுபவம் வாய்ந்த ஒருவரான டெல்வின் சில்வாவின் ஆதரவு எப்போதும் கட்சிக்கு தேவை என சிரேஷ்ட உறுப்பினர்கள் தெரிவித்துள்ளனர். மக்கள் விடுதலை முன்னணி தேசிய மக்கள் சக்தி என்ற பெயரில் தேர்தலில் போட்டியிட்டு மகத்தான வெற்றியை பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சுமார் 30 முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இன்னும் தங்கள் உத்தியோகபூர்வ இல்லங்களை ஒப்படைக்கவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சிலர் தற்போது குறித்த இல்லங்களில் இருந்து தங்களது உடைமைகளை அகற்றும் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளதாக நாடாளுமன்ற தரப்புகள் தெரிவித்துள்ளன. புதிய நாடாளுமன்ற உறுப்பினர்களிடம் ஒப்படைக்கப்பட வேண்டியிருப்பதனால் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தமது உத்தியோகபூர்வ இல்லங்களை விட்டு வெளியேறுமாறு கேட்கப்பட்டுள்ளனர். இதன்படி நேற்று முன்தினம் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் 7 பேர் தமது உத்தியோகபூர்வ இல்லங்களில் இருந்து வெளியேறியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை குறித்த இல்லங்களிலிருந்து செல்லாவிட்டால் அவற்றுக்கு வழங்கப்படும் நீர் மற்றும் மின்சாரம் துண்டிக்கப்படும் என நாடாளுமன்றத்தின் செயலாளர் நாயகம் குசானி ரோஹணதீர முன்னாள் உறுப்பினர்களுக்கு எழுத்து மூலமாக அண்மையில் அறிவித்திருந்தார். இந்நிலையில் புதிய நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு எதிர்வரும் டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி மாதிவெல வீடமைப்பு தொகுதியில் உத்தியோகபூர்வ வாசஸ்தலங்கள் வழங்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாதிவெல வீடமைப்பு தொகுதியிலிருந்து உத்தியோகபூர்வ இல்லங்களை பெற்றுக் கொள்வதற்காக ஏற்கனவே 35 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கோரிக்கைகளை முன்வைத்துள்ளனர். நாட்டில் பொதுமக்களிடையே வைரஸ் காய்ச்சல் பரவி வருவதாக சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. இதேவேளை காய்ச்சல், சளி, தொண்டை வலி மற்றும் இருமல் ஆகியவை குறித்த காய்ச்சலுக்கான அறிகுறிகள் எனவும் கூறப்பட்டுள்ளது. இந்த அறிகுறிகள் 3 நாட்களுக்கு மேல் நீடித்தால் உடனடியாக மருத்துவ சிகிச்சை பெறுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். மேலும் இந்த வைரஸ் காய்ச்சல் குறித்து அவதானத்துடன் செயற்படுமாறு பிரதி சுகாதார சேவைகள் பணிப்பாளர் நாயகம் டாக்டர் ஜே விஜயசூரிய மக்களுக்கு தெரிவித்துள்ளார். இந்த வைரசுகள் ஒருவரிடமிருந்து மற்றொருவருக்கு எளிதில் பரவும் சிறிய கிருமிகள். அவை உயிர் வாழ்வதற்காக மனிதர்களை தாக்கும் வாய்ப்பை தேடுகிறது. இதன்போது காய்ச்சல், சளி, இருமல் போன்ற பல்வேறு அறிகுறிகள் மனித உடலில் தோன்றக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருமல், தும்மல் பொதுவாக நுளம்புகள் அல்லது உண்ணை போன்ற பாதிக்கப்பட்ட பூச்சிக்கடித்தல் மற்றும் அசுத்தமான உணவு அல்லது தண்ணீர் பருகுவதன் மூலமாக இந்த வைரசுகள் பரவக்கூடும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இலங்கைக்கு 2.9 பில்லியன் அமெரிக்க டாலரை கடனுதவிக்கான மூன்றாவது தவணையை வழங்க அனைத்துலக பண நிதிய நவம்பர் மாதம் 23 ஒப்புதல் அளித்துள்ளது. இருப்பினும் இலங்கையின் பொருளியல் நம்பிக்கை அளிக்கும் வகையில் இல்லை என IMF எச்சரித்துள்ளதாக கூறப்படுகிறது. மூன்றாவது கடன் தவணையாக கிட்டத்தட்ட 333 மில்லியன் அமெரிக்க டாலரை இலங்கைக்கு வழங்கியிருப்பதாக IMF வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவித்துள்ளது. இந்த தவணையுடன் சேர்த்து கிட்டத்தட்ட 1.3 பில்லியன் அமெரிக்க டாலரை பொருளியல் நெருக்கடியினால் பாதிக்கப்பட்ட தெற்காசிய நாடான இலங்கைக்கு அதிலிருந்து மீண்டு வர கடனுதவியாக அளித்திருப்பதாக IMF மேலும் கூறியுள்ளது. அதே சமயம் இலங்கையில் பொருளியல் மீட்சிக்கான சாத்தியக்கூறுகள் தென்படுவதாகவும் IMF தெரிவித்துள்ளதாக கூறப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய தமிழொலியின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.